வணக்கம் நண்பர்களே. பூக்களின் ராணின்னு சொல்லக்கூடிய ரோஜா பூச்செடிகள் கண்டிப்பாக நம்மளுடைய எல்லாருடைய வீடுகள்லையும் ஏதாவது ஒரு செடியாவது கண்டிப்பாக வச்சுருப்போம். ஏன்னா ரோஸ் செடிகள்லாம் வந்து ஹெவி ஃபீடர்ஸ், கரெக்டாக பராமரிக்கணும். அப்படி இல்லைன்னா ரோஸ் செடிகள் வந்து அது நம்மள மாதிரி ஹாட் கிளைமேட்டில் வளர்றது கஷ்டம். ஆனால் இப்போ வந்து ஸ்டாண்டர்ட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்ரீ ரோசஸ் வந்து இப்போ சேலுக்கு நிறைய வந்திருக்கு. நிறைய ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் பிளான்ஸ்லாம் கூட கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ரோஜா செடி தான் நான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேன். இதுதான் அந்த ஸ்டாண்டர்ட் ரோஸ். இந்த செடியோட பேர் வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு மினியேச்சர் ரோஸ் தான். ஆனால் நிறைய பூக்கள் பூக்குது. வாங்கி இந்த நாலு மாசத்துல தேர்ட் டைம் வந்து எனக்கு ப்ளூம் வந்துருச்சு. ஒவ்வொரு தடவையுமே எல்லா கிளையிலையுமே மேக்சிமம் வந்து பூக்கள் வச்சிருது. பூக்களுமே கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் வாடாம இருக்குது. இந்த ஸ்டாண்டர்ட் ரோஸ்ல வந்து என்ன ஒரு பியூட்டின்னா டிசீஸ் வந்து அட்டாக் வந்து ஜாஸ்தி இருக்காது. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் இது வரைக்கும் இதில் இந்த இலை சுருட்டலோ இல்லைன்னா த்ரிப்ஸ் அட்டாக் எதுவுமே வரல. இந்த செடிகளை நார்மல் ரோஜா செடிகளுக்கு ஏற்ற மண் கலவையில தான் நட்டு வச்சுருக்கேன். நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது. பொதுவாக ரோஸ் செடிகள் எல்லாமே இப்போ வந்து பட்டட் ரோஸ் தான் கிடைக்கும். அதாவது ஒரு ஆண் கிளையில் வந்து இந்த பெண் கிளையை வந்து பட் பண்ணி தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டாண்டர்ட் ரோஸுமே அதே மாதிரி தான். அந்த பட் பண்ண இடம் பிளாஸ்டிக் கவர் சுற்றின இடம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த இடத்துல தான் பட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த பட்டிங் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த செடியில் வந்து ரெண்டு இடத்துல பட் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று வந்து பர்த்டே பார்ட்டி, இன்னொன்று என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு கிடைக்கும் போது இந்த ஒரு செடி தான் இருந்தது. சில கிளைகள்ல மூணு கூட பட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல ஸ்ட்ராங்கான ஆண் கிளை, நல்லா காட்டு ரோஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏழு இலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கிளையில தான் வந்து இந்த பூக்கக்கூடிய ரோஜாக்களை வந்து பட் பண்றதுனால அந்த செடிகள் வந்து வேறு கீழே வந்து மண்ணுக்கு கீழே வைக்கிறது வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறனால தான் டிசீஸ் அட்டாக் எதுவும் வர்றதில்ல. வேறு அழுகலுமே இந்த செடிகளில் வந்து மேக்சிமம் வர்றதில்ல. ஏன்னா அந்த ரூட் ஸ்டாக் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து டிசீஸ் அட்டாக் வந்து அந்த அளவுக்கு வர்றதில்ல. செடிகளுமே நல்லா ஹெல்த்தியாக வளருது. நம்ம ப்ராப்பராக வந்து மற்ற ரோஸ் செடிகள் கொடுக்குற மாதிரியே இதுக்குமே வந்து வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஆர்கானிக் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்து வளர்க்கும் போது இந்த செடிகள் வந்து நோய் தாக்குதல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லா வளருது. இந்த ஸ்டாண்டர்ட் ரோஸ் வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக வாங்கி வளர்க்கலாம். அதிகமாக வந்து என்னால் கேர் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ரோஸ் செடிகள் கூட வாங்கி வளர்க்கலாம். கொஞ்சம் ரேட் காஸ்ட்லி தான், பட் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் ரோஸ் கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி வளருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.